So hi friends, so welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் சொல்லுவேன். ஸோ இது வந்து நான் நெட்டில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தேன். பார்த்தப்போ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சேம் அதே மாதிரி ரிவ்யூஸும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கான ப்ராடக்டோட அந்த அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறீங்க. இவங்க வந்து இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதம் இயற்கை ஹேர் ஆயில். ஸோ உங்களுக்கு தெரியுதா இல்லையாங்கிறது தெரியல. ஸோ இந்த ஹேர் ஆயில் ப்ராடக்ட் வந்து ஸோ டோட்டலாக ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ். அவங்கள்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் பார்க்குற வேலைக்கு வந்து வெயில் அங்கங்கே சுற்றுறனாலையும் சேம் அதே மாதிரி முடி வந்து நிறையா வளர்க்குறனாலையும் எனக்கு இது ரெண்டுமே தேவைப்படுச்சு. இது இல்லாமல் ஆலோவேரா ஜெல் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தா சேம் அதுவும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ரிவ்யூவும் நான் தரேன். வெளியில நான் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கனால கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி இந்த மூணு ப்ராடக்ட்டுமே சேர்த்து. ஸோ டெலிவரி சார்ஜஸ் வந்து ஃப்ரீ. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி இருக்குங்கிறது சொல்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்கு ஸோ டெலிவரி வந்து கரெக்டாக ஒரு டூ டேஸ்லேயே வந்துருச்சு. எனக்கு ஆக்சுவலாக வந்து ரிசல்ட் இருக்கா அப்படிங்கிறத நான் வந்து ஹானஸ்டான ரிவ்யூ நான் பார்ட் டூவில் தரேன். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன், காத்துருங்க. ஸோ எப்படி இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் ஆகுது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் செகண்ட் வீடியோவில் தரேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மேபி இந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பை.